அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் எஸ் லட்சுமண பெருமாள் அவர்கள் எழுதிய தீ என்ற சிறுகதையை தான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். தீ சிறுகதை. தாக்கல் வந்ததுதான் தாமசம். ஊர் சனமே பஸ்ஸில் திரண்டு போயிருச்சு. விறகுக்கு போயிருந்த சேமத்தாயி தகவல் தெரிய வந்தது. விறகு அரைகுறைய அள்ளி போட்டு கட்டி அவக்கு தவக்குன்னு ஓடியாந்தா வீட்டு முத்தத்தில் ஆணும் பொண்ணும் கூட்டமாக கூடி நின்னாக. வாயிலிருந்து புகையிலை ஒழுக நின்று கொண்டிருந்த முத்து சேமத்தாயை பார்த்ததும் ஓடி வந்து விவரம் சொன்னான். தீப்பெட்டி ஆஃபீஸ் பூரா பிடிச்சி எரியுதான் சேமத்தாயே. பத்து ஏக்கர் சுத்தளவு இருக்கும் கட்டடம். சுவத்து மேலே தீயே எக்காலம் போட்டு வருது. இப்ப நினைச்சாலும் புல்லரிக்க. சிவகாசி ஜனங்களே அங்கேதான் கூடி கிடக்கு. பேர்பாதி தொலைவுக்கு வந்த பிறகு பார்த்தா ஊரே புகமண்டலமா கிடக்கு. மொத்தம் ஆபீஸ் கேட்டுக்குள்ள நுழைய முடியல. ஒரே பொண நாத்தம். எத்தனை செத்துச்சோ, கால் கை போனது எத்தனை, ஒன்னும் கணக்கு கிடையாது. அவ்வளவும் கறிக்கட்டையா வெளியே அடுக்கி வச்சிருக்காங்க. எங்கே நின்னாலும் ஒரே அழுக சத்தம். ஆணும் பொண்ணும் ஐயோ அம்மானு அவையக்காடு கூப்பாடு. என் பிள்ளைய காணமே உன் புள்ளைய காணமேனு சுத்து வட்டாரம் பூரா வந்து நிக்கி. தீயணைக்கிற வண்டி இத்தனை தான் கணக்கு வழக்கு இல்லை. டயான் டயான் டயான்னு முனியசாமி வேட்டை கிளம்புன மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க. வந்து என்ன செய்ய, அவங்க கிட்ட தண்ணி இல்லையா, இங்க எங்கேயாவது இருந்தா சொல்லுங்கன்னு வந்து நிக்காங்க. இருக்கு தீப்பெட்டி ஆஃபீஸுக்கு மத்தியில பெரிய கிணறு இருக்கு. சுத்தி வேலி போட்ட மாதிரி தீ தைக்க தீ அணைச்சு அதுல வேண்டிய தண்ணி எடுத்துக்கிடலாம். தண்ணி இருந்தா எரியிற தீயை அணைக்கலாம். நம்ம கிரகம் எப்படி இருக்குன்னு பாரு. பெரிய பெரிய ஆபீசருங்க வரவும் போவோமா பத்து ஐநூறு காரும் இருக்கும். அங்கிட்டும் இங்கிட்டும் ஜீப்பு மூஞ்சிக்கு மேல சிவப்பு லைட்டு வியா வியான்னு கத்திக்கிட்டே பறந்துக்கிட்டு தெரியுது. இன்னும் மந்திரி வேற வரதா பேசிக்கிறாங்க. நானும் எட்ட மட்டும் பார்த்தேன். நம்ம ஊர் பிள்ளை ஒண்ணு கூட என் கண்ணுக்கு தட்டலை. கொண்டு போன வெள்ளரி பழத்தை கூட விற்காம தன்னால மனசு திகிலடிச்சு போய் கூடையை அங்கேயே போட்டுட்டு நேரம் வரைக்கும் அங்கேதான் வேடிக்கை பார்த்துட்டு நின்னேன். கண் கொண்டு சகிக்க முடியல அந்த கொடுமையை. தீத்து மண்ணுல சுட்ட ஐயனார் சில மாதிரி மேத்தோலெல்லாம் உறிஞ்சி வெள்ளை வெள்ளையர்னு மண்டை தொலியெல்லாம் பிஞ்சு கால் வளைஞ்சி கை வளைஞ்சி கண்ணு மொழிய வெளியே வந்து ச்சே எப்பப்பா இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் கஞ்சி குடிக்க முடியாது. ஐயோ ஆண்டவனே, என் மூணு பிள்ளைகள் என்னாச்சோ? நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? இந்த பாதகத்துக்கு யார் இருக்கா? கண்களில் இருந்து கண்ணீரும் வாயிலிருந்து வார்த்தைகளும் அனிச்சையா வந்து கொண்டிருந்தாலும் சேர்மத்தாயின் மனசு ஓரிடத்திலும் கால்கள் ஒரு திசை நோக்கியும் கைகள் தலையில் அடித்து கொண்டும் ஒரே ஓட்டமாய் போய்க் கொண்டிருந்தாள். இன்றைக்கு திங்கட்கிழமை. கையில் அனா பைசா கிடையாது.
அடுத்த சனிக்கிழமை பிள்ளைகள் சம்பளம் வாங்கி வர்ற வரைக்கும் இந்த வாரத்தை எப்படியாவது ஓட்டியாகணுங்கிற வார வாரம் இருக்கிற பரிதாப நிலை. போன சனிக்கிழமை பிள்ளைகள் கொண்டு வந்த சம்பளம் பலசரு கடைக்கு, வார வட்டிக்கு, குடிதண்ணி வண்டிக்கு, தீபாவளிக்கு வாங்கின ஜவுளி பாக்கின்னு ஒரு மணி நேரத்தில் துட்டு மாயமாக போச்சு. தூக்கமில்லாமல் போய் உழைச்சிட்டு வர்ற பிள்ளைகளுக்கு வாங்கி திங்க ஒரு எட்டனா தர முடியலை. அடுத்த பிள்ளைங்க மாம்பழம் தின்னா பார்த்து எச்சு ஊறி நிற்கிதுங்க. இதில் பஸ்ஸுக்கு போக துட்டு ஏது? அக்கம் பக்கம் ஒரு கை மாத்து கால் மாத்துன்னு வாங்க முடியலை. அந்த மனுஷனுக்கு பயந்து யாரும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. அவகிட்ட எவனாவது குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டுட்டோம். பிறகு இந்த கோடாங்கி கருப்பை யாருன்னு காட்டுறேன். புருஷன் வாசப்படி மிதிச்சு ஏழு வருஷம் இருக்கும். கோடாங்கி கருப்பையான்னா அந்த சுத்துப்பட்டிக்கே தெரியும். பேய் விரட்டுறது, தகடு வைக்கிறது, தகடு எடுக்கிறது, எதிரிய கால கையை முடக்கிறது, சித்து வேலைக, இதில் கைதேர்ந்த தொழிலாளி. சேர்மத்தாய்க்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கலை. பொய், ஏமாத்து, மிரட்டுறது, இதுவும் ஒரு பொழப்பா? கூட கையால் ஒருத்தன் சூரங்கடி சன்னாசி பயலை வச்சுக்கிட்டு முத நாளே தகடை கொண்டு போய் வைக்க சொல்லிட்டு மறுநாள் இவர் அருளாடி போய் எடுக்கிறது, இதெல்லாம் அவளுக்கு பிடிக்கலை. இப்படி தொழில் செய்து எந்த குடும்பமும் முன்னிலைக்கு வந்திருக்கா? நாமளும் நாலு பொம்பளை பிள்ளைகளை வச்சுருக்கோம், அதுகளுக்கு நாளைக்கு நல்லது பொழுது நடக்கணும். அப்ராணி சப்ராணிகளை ஏமாற்றி அந்த குடும்பங்களை கெட்டு போய் அது வாயில வயிற்றுல அடித்து சம்பாதிக்கிற சம்பாத்தியம் வத்திக்குமா? இதில் தான் ஆரம்பத்திலிருந்த சண்டை. சரி, உனக்கும் எனக்கும் எந்த தொத்தமும் இல்லைன்னு பேசி பொம்பளை பிள்ளைய பொம்பளைக்கு என்று எழுதப்படாத கிராம சட்ட நியாயங்களின் அடிப்படையில் நாலு பிள்ளைகளோடு சேர்மத்தாயி ஒதுங்கி கொண்டாள். தற்சமயத்துக்கு அவனோட பூர்வ வீடு இவர்கள் குடியிருக்கிறதுக்குன்னு அஞ்சாறு வருஷத்துல பிள்ளைய தலையெடுத்து ஒரு வீடு வாசல் போடுகிற வரைக்கும், பிறகு அருவப்படாமல் வீட்டை காலி பண்ணிடணும்னு பேச்சு. கருப்பையா ராசா மாதிரி இருந்தான். தொழிலுக்கு போயிட்டு வர இடங்கள்ல சகல சம்பத்துகளும் கிடைச்சது. சதா வெள்ளை வெட்டியும் மஞ்சள் ஜிப்பாவும் தூசு போடாமல் போட்டிருப்பான். பாகவதர் தலைமுடி, முறுக்கி விடப்பட்ட மீசை, ஜனவசியம் பண்ணுவதற்காகவே தூரத்தில் வரும்போதே மணக்கும் ஜவ்வாது, கையில் மந்திரக்கோள் மாதிரி ஒரு வெள்ளிப்பூன் போட்ட பிரம்பு வச்சிருந்தான். ஒரு நாள் கடையில் நாலஞ்சு பேருக்கு போண்டா வாங்கி கொடுத்து இவனும் சாப்பிட்டுக்கிட்டே அவர் தொழில் பிரதாபங்களை சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் வாய் சாப்பிடாதுல கூட்டம் கூடி கேட்டுக்கிட்டு இருந்தது. யாரோ சொல்லி கொடுத்தோ எப்படியோ அவனை போகும்போதும் வரும்போதும் அந்த கடைசி பிள்ளை முத்துலட்சுமி ஏக்கமாக பாப்பா. தினசரியும் ஊரை ஒரு சுற்றி சுற்றி அவனை பார்க்காம இருக்க மாட்டாள். அன்னைக்கு கடையில் வச்சு அவளுக்கு கூப்பிடணும்னு ஆசையாக இருந்ததோ இல்லை அப்படி சொந்த நினைவூட்டல்ல ஒரு போண்டா கிடைக்கும்னு நினைச்சாலோ என்னமோ, ஆவலா ஐயா அப்படின்ட்டா. அவ்வளோதான். வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று சேமத்தாயை இந்த அளவுக்கு இல்லாமல் திட்டான்.
நூல்லையே நான் நடக்கிறவன், உழைச்சித்தான் புள்ள குட்டிகளை காப்பாத்துவேன்னு இத்தனை வருஷத்துக்கு பூரா ஐயான்னு கூப்பிடு அப்படின்னு அனுப்பி வச்சிருக்கேன். அது எவனுக்கு பிறந்ததோ? அது என்ன கலவை எல்லாமே ஒரு தண்ணியில வெந்திருந்தா தெரியும். எல்லாம் முடிஞ்சு கடைசி கட்டமா உறவு கொண்டாட விட்டுருக்கா. உடம்புல ரத்தம் குறைஞ்ச பிறகு சேர்மத்தாயி ஒன்றும் சொல்ல முடியல. சாயந்தரம் வரைக்கும் பிள்ளைகளோட வெளியவே வர முடியாம கிடந்தா. அந்த மனுஷனும் தான் தயவு இல்லாம பிள்ளைகள் விட்டு பிழைக்காலே இவளை எப்படான்னு காத்திருந்தவன் பொழுது அடையிற வரைக்கும் மானங்கட்ட பேச்சு பேசி நிற்கிறான். சின்னவளை கண்ணு முன்னு தெரியாம போட்டு அடிச்சா சேர்மத்தாயி. நாம தப்பு பண்ண போறோமோன்னு ஐயான்னு கூப்பிடும் போதும் அந்த சின்ன மனசுல தோணுச்சு. இப்போ அடிபடும் போதும் தப்பு பண்ணி போட்டோம்னு தெரிஞ்சும் போச்சு. போட்டு கை வலிக்கு அடிச்சாலும் நாம அழுக நியாயம் இல்லைன்னு அந்த பிள்ளை தலையை கவுந்த மட்டும் அடி விழுந்த இடத்த வலி தாங்க மாட்டாம தடவி கொடுத்துக்கிட்டே உதட்ட பிதுக்கி பிதுக்கி ஆத்தாமையை வெளியேற்ற முடியாம கிடந்தா. கருப்பையா இன்னும் ஒரு படி மேலே போய் உடனே வீட்டை விட்டு வெளியேறணும்னு சொன்னான். இப்படி நேரத்துல தான் சிவகாசிக்கு பஸ்ஸில் தீப்பெட்டி போட போட பிள்ளைகளுக்கு இப்படி ஆகிப்போச்சு. பனிரெண்டு மைல் கோணாம்பட்டி ஊடு பாதை வழியாக நடந்தே சிவகாசிக்கு வந்துட்டா சேர்மத்தாயி. கண்ணீர் பாதை நடுக முத்து முத்தாய் உதுத்து வந்து சேர்ந்தா. ஓடு ஓடு ஓடு, எல்லாம் ஆஸ்பத்திரியில போட்டு வச்சிருக்கு, இங்கே நிக்காத. போலீஸ்காரர்கள் விரட்டி கொண்டிருந்தார்கள். செத்து போன பத்தொன்பது பிள்ளைகளுக்கு மேல மொத்தமா அடக்கம் பண்ணிட்டதாகவும் பக்கத்துல இருக்கிற இன்னொரு பெரிய பில்டிங்ல இறந்து போன காயமான பிள்ளைகளை பார்க்க வந்த சொந்த பந்த ஆளுகளுக்கு பேரு அடையாளம் கேட்டு தகவல் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா கேள்விப்பட்டு அங்கே ஓடினா. அங்கே ஒரு கவுண்டர்ல உள்ள ஒரு ஆளு வர்ற ஆளுகளுக்கு இறந்து போன காயம்பட்ட பிள்ளைகளுக்கு என்ன உறவுன்னு கேட்டு பதிஞ்சு சாப்பாட்டுக்கு டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. கூட்டம் ஒன்னோட ஒன்று முட்டி மோதி ஒரு ஆளுக்கு மேல ஒரு ஆள் குதிரை ஏறிக்கிட்டு எனக்கு நாலு டோக்கன், இங்க ஏழு பேரு பேரு சொல்லி பதிஞ்சாச்சு, டோக்கன் தரல, டோக்கன் பன்னெண்டுக்கு ஒன்பது தான் இருக்கு, இப்படி ஒரே தள்ளுமுள்ளா கடந்தது. அதுலயும் இடிச்சு பறிச்சு சேர்மத்தாயி ஒரு மணி நேரமா அல்லாடி கவுண்டருக்கு முன்னாடி போயிட்டா. ஐயா, நான் எரவார்பட்டிலிருந்து வர்றேன். என் பொண்ணுக்கு மொத்தம் நாலு பேரு, காளீஸ்வரி, ராஜேஸ்வரி, சித்ரா தேவி, முத்துலட்சுமி. எந்த ஊரு? எரவார்பட்டியா? தாய் தப்பன் பேரு? கருப்பையா, சேர்மத்தாயி. சரி சரி, அந்த பிள்ளைகளுக்கு ஒண்ணும் இல்லம்மா, இங்கதான் எங்கேயாவது இருக்கும், சொல்லி கையெழுத்து போட்டு கூட்டிக்கிட்டு போமா. இவள் விசாரணை முடிந்து கூட்டத்தை முண்டி வெளியே வரும்போது பிள்ளைகள் நான்கும் எம்மா எம்மா என்று ஓடி வந்தது. பிள்ளைகள் வாடி வதங்கி போயிருந்தார்கள். அம்மாடி ஆத்தா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே தாயே, எந்த சாமி புண்ணியமோ, நான் செய்த தவம் என் சீதேவிகளுக்கு ஒன்றும் ஆகல. எல்லோரையும் சேர்த்து பிடித்து அழுதாள். அம்மா, நாங்க யாருமே காலையிலிருந்து சாப்பிடல, மூத்தவள் சொன்னாள். சேர்ம தாய்க்கு படபடன்னது. அடபாதரவே, காலையில் மூணு மணிக்கு வந்த பிள்ளை இன்னும் சாப்பிடலையா ஏன் தாயி? காலையில் எட்டு மணிக்கெல்லாம் தீ பிடிச்சிருச்சு. சுத்தி சுத்தி இரும்பு மிஷின்களா இருக்கு. பிள்ளைங்க அதை தாண்டி விருட்டுன்னு வர முடியல. அதுக்குள்ள புகை வந்துருச்சு. யாருக்கும் கண்ணு தெரியல. நாங்க அந்நேரம் சாப்பிட வரணும்னு வெளியே வரைக்கும் வந்தோமா, அப்படியே கண்ணை கசக்கிட்டே ஓடி வந்தோம். தூக்குச்சட்டி வச்சிருந்த ரூம்லையும் தீ பரவி புகை சுத்திருச்சு, எடுக்க முடியல. அப்படியே வெளியே ஓடி வந்துட்டோம்.
தூக்குச்சட்டி போனா போகுது, நீங்க உசுறு பொழைச்சதே போதும். அப்படி ஏதாவது நடந்துட்டா பேசுற மனுஷனுக்கு ரொம்ப தொக்கா போகும். அவளுக்கு தெரியும் கருப்பையா புத்தி. பிள்ளைய எவனுக்கும் பிறந்ததும்பான், அவனை எதிர்பார்க்காம குடும்பம் நடக்குதேங்கிற கருவல். இப்படி ஏதாச்சும் இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா என் பிள்ளையில கொண்டு போட்டா அப்படின்னு பஞ்சாயத்தை கூட்டிடுவான். ஊரு அவன் பில்லி சூனியத்துக்கு பயந்து அவன் பின்னாடி தான் நிற்கும். பிள்ளைகளை பந்தி நடக்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாள். பிள்ளைகள் அவள் கையை பிடித்து இழுத்து நிறுத்தியது. அங்கே போக வேண்டாம்மா, அப்பவே போய் பேர் சொல்லி பசிக்குதுன்னு சொன்னோம். செத்த பிள்ளைங்க, ஆஸ்பத்திரியில் காயமாக கிடக்கிற பிள்ளைங்க, இவங்க சொந்தக்காரர்களுக்கு மட்டும்தான் டோக்கன் தருவாங்களாம். சேர்ம தாய்க்கு எரிச்சலும் கோபமும் வந்தது. விறுவிறுன்னு போய் அந்த கவுண்டரில் இருக்கிற ஆளோடு சண்டை போட்டாள். ஏயா, நாங்களும் வேலை செய்ய வந்தவங்க தானே, வேணும்னா ஆபீஸ் பேராட்டை எடுத்து பாருங்க, இருந்தா கொடுங்க, இல்லைன்னா உள்ளபடி ஆகட்டும். நாங்கள் என்ன பொய்யா சொல்றோம்? அப்படி ஏமாத்தி வாங்கி சாப்பிட்டுட்டா எங்க பாடு தீர்ந்து போகுமா? கொண்டு வந்த சோத்து சட்டியை கூட எடுக்க விடாம தீ மண்டிருச்சு. சின்ன பிள்ளைய என்ன செய்யும்? காலையிலிருந்து கொலைப்பட்டினியா கிடக்கு, கொஞ்சம் தயவு பண்ணுங்கய்யா. கவுண்டரில் இருக்கிறவன் வரிசையில் நிற்கிற ஆள்களுக்கு டோக்கன் கொடுத்துக்கிட்டே இப்படி ஆள்களுக்கு பதிலும் மூச்சு விடாமல் சொல்லி கொண்டிருந்தான். இந்த பாருமா, சும்மா சொல்லியாச்சு, இப்போ ஒரு தொள்ளாயிரம் பேருக்கு சொல்லி மண்டை உடைச்சிருக்கேன், என்ன கேட்டாலும் கிடைக்காது, வெட்டியா நிக்காதீங்க, பாதிக்கப்பட்ட ஆளுகளுக்கு தான் கவனிக்க சொல்லி உத்தரவு, வேணும்னா கொஞ்சம் பொறுங்க, கடைசியில மிச்சம் இருந்தா பார்ப்போம், சும்மா சொன்னதையே சொல்லி வானலை வாங்கக்கூடாது. குழந்தைகளோடு வெளியில் உட்கார்ந்து விட்டாள் சேர்ம தாய். பிள்ளைகளுக்கு பசியில் கண்கள் உள்ளே போய்விட்டது. கிறங்கி கிறங்கி இவள் மடியில் மாறி மாறி படுத்தார்கள். முத்துலட்சுமி அம்மாவை அடிக்கடி தொட்டு கையை பிடித்து இழுத்து சிரித்தாள். அவள் குறிப்பறிந்து தன் முந்தானையை விரித்து காட்டி, ஆத்தா கிட்ட பத்து பைசா கிடையாது என்று உதறி காட்டியதும் போய் ஒரு ஓரமாய் உட்கார்ந்து ரோட்டின் வாகன போக்குவரத்து, டீ பட்டறைகள், திறந்த வெளி ஓட்டல் எல்லாவற்றையும் வேடிக்கை பார்க்க போய்விட்டாள். மூத்தவளும் நடுவுள்ளவளும் கிறங்கி படுத்திருந்த சின்னவளுக்கு நேர சுருண்டு படுத்தார்கள். ராத்திரி மணி பத்தாகி விட்டது. சேர்ம தாய் பழையபடியும் போய், ஐயா அஞ்சு பேர்ல என் பேருக்கு வேணும்னா டோக்கன் வேண்டாம், அந்த நாளுக்கும் டோக்கன் கொடுங்கய்யா, சின்ன சிறுசு பசி தாங்காதியா. எல்லாம் முடிஞ்சது. வாங்கி போட்ட சரக்கு, ஆக்கின சாப்பாடு சரியா வந்திருக்கு கணக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாம முடிஞ்சது. ஏறிட்டு பார்க்காம அவன் வேலை திருப்தியாய் முடிந்த மும்முரத்தில் இருந்தார். உள்பக்கமாய் திரும்பி, இதே சாப்பாடு டவுன்ல இருக்கிற ஆளுங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் சாப்பிட்டுருக்காது என்று கிராமத்து ஜனங்கள் பெருந்தீனிக்காரர்கள் என்ற தன் அபிப்பிராயத்தை உறுதி செய்து கொண்டார். சேர்ம தாய்க்கு அந்த ஊரே தூக்கிட்டு போற மாதிரி கண்ணை இருக்க மூடிக்கிட்டு ஓன்னு உசுறு போகும்படியே அழுகணும் போல இருந்துச்சு. காலில் உசுறு இல்லாம மெல்ல நடந்து வெளியே வந்தாள். அப்பவே ஊர் போய் வீடு சேர்ந்திருக்கலாமோ, இந்த ஜாமத்துல காலையிலிருந்து வயிற்றுல ஒன்றும் இல்லாம ஊர் வரைக்கும் நடத்தி கூட்டிட்டு போகணுமே.
அப்படி ஊடுகாட்டு பாதை வழியா நடக்க சொல்லி ஊருக்கு போய் என்ன பண்றது? அவளுக்கு கால்கள் மரத்து தெரிஞ்சது. ரோட்டின் ரெண்டு பக்கத்தையும் பார்த்தாள். சோடியம் விளக்கு வெளிச்சத்தில் தெருக்கள் வெறிச்சோன்னு கிடந்தது. பிள்ளைகள் நாலும் ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா ஒடுங்கி போய் நின்னாங்க. அவங்களுக்கு அம்மாவை பார்க்க பயமா இருந்தது. வீட்டில் துட்டு துக்கானி கிடையாது. ஐயா வீட்டை காலி பண்ண சொல்லி வைகிறாரு. அம்மாவுக்கு இன்னைக்கு அலைச்சல். எல்லாரும் காலையிலேருந்து சாப்பிடாம கிடக்கிறது. எதிர்பார்த்து ஏமாந்து இவ்வளவும் அம்மாவோட மனசுக்குள்ள புயலா அடிக்கிறது. ஏதோ வடிவத்துல பிள்ளைகளுக்கு அந்த பூ முகத்துக்கு உள்ளே தெரியுது. பிள்ளைகள் பயந்து பதுங்கின. ஊரை ஒரு தடவை சுத்தி பார்த்தாள். பத்திரகாளி விஸ்வரூபம் எடுத்து ஊரை காலுக்கடியில் வச்சு குனிந்து பார்ப்பாளாமே, அப்படி பார்க்கிறாள். எல்லாம் அமைதியான தூக்கத்தில் இருந்தது. தன் பிள்ளைகளை பார்த்தாள். அந்த எட்டு கண்களும் தூக்கத்தை எங்கோ தொலைத்து விட்டு தரையில் விழுந்த மீன்கள் மாதிரி துவண்டு துவண்டு முழித்தன. இந்த ஊரே தீப்பிடிச்சு எரிஞ்சு சாம்பலா இருக்க கூடாதா? நான் என்னத்தை செய்வேன் பகவானே? அட பாதகத்தா! ஒரு கிறுக்கச்சி மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடினாள் சேர்மத்தாயி. பிள்ளைகளை ரெண்டு கை நீட்டி சபிச்சிட்டு சுத்து முத்தும் பார்த்தாள். சமையலுக்கு வாங்கி போட்ட வேலி கருவேல் விறகு கட்டைகள் குவிந்து கிடந்தன. பிள்ளைகளையும் அவற்றையும் மாறி மாறி பார்த்தாள். பிள்ளைகள் பயந்து அழத் துவங்கி பின்வாங்கி ஓட தலைப்பட்டதுகள். ஏ நாசமா போக, ஒரு நேர பசி ஆத்தாத பூமியில தீ மட்டுமா பிடிக்கும்? நீருண்ட களமா ஆகி போகும். ஓடி போய் ரெண்டு கையிலையும் ரெண்டு விறகு கட்டையில எடுத்துக்கொண்டாள். எங்காவது தொலைங்கடி, இத்தனை தீயில எவ்வளவு செத்தீங்களா? ஒருத்து பொசிருங்க கூடாதா? நாலுல ஒன்னாச்சும் தீயில அகப்பட்ட கூடாதா? அந்த ஜமீனுக்கு வாரிசு இல்லைன்ட்டு நாலு முண்டைகளும் ஆளுக்கு முன்னாடி வெளியே வந்துட்டீங்களே, என் மூஞ்சில முழிக்காதீங்க, போங்கடி போங்கடி, எங்கேயாவது கடங்களை கணத்துல விழுந்து சாகுங்கடி. ஐயோ அம்மா அடிக்காதம்மா அடிக்காதம்மா அம்மா அடிக்காதம்மா. அடி தாங்காத குழந்தைகள் திசைக்கு ஒன்றாய் ஓடின. விறகு கட்டையால் விரல்களில் பலமாய் விழுந்த அடி தாங்காமல் விரல்களையும் கைகளையும் உதறிக்கொண்டும் முதுகை தடவிக்கொண்டும் ரோட்டு வழியாகவும் சந்துக்குள்ளும் இருட்டிலும் நுழைந்து ஓடினார்கள். கைக்கு சிக்கின சின்னவள் முத்துலட்சுமியை தன் ஆற்றாமை வெறி தீரும் மட்டும் அந்த இளந்தோல் உடம்பிலிருந்து பிய்ய பிய்ய பலங்கொண்ட மட்டும் அடிக்க அந்த சின்ன கால்கள் முடிந்தளவு தப்பிக்க வேகமாக ஓடி ஓட முடியாமல் மாறி எதிர்த்து ஓடி வந்து அம்மாவின் கால்களை ஆவி பிடித்து கொண்டு அண்ணாக்க பார்த்து தலையை ஆட்டி கேவினாள். அம்மா அடிக்காதம்மா, அம்மா அம்மா அடிக்காதம்மா, இனிமே தீ பிடிச்சா உள்ள இருந்து வெளியே வரமாட்டம்மா, இனிமே வெளியவே வரமாட்டம்மா, அம்மா அம்மா அடிக்காதம்மா. நன்றி, வணக்கம்.